குவைத்தில் தொழிலாளர்கள் தங்கியிருந்த குடியிருப்பு கட்டிடத்தில் திடீரென ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்தில் இதுவரை இந்திய தொழிலாளர்கள் உட்பட நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் படுகாயமடைந்ததாகவும் அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. அவர்களில் நாற்பது பேர் இந்தியர்கள் என்றும் பனிரெண்டு பேர் மலையாளிகள் என்றும் உயிரிழந்த பத்து பேரின் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக குவைத் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஒன்பது பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவர்கள் கூறியுள்ளார்கள். இது தொடர்பாக வெளியான தகவலின்படி மங்காப் நகரில் உள்ள ஆறு மாடி கட்டிடத்தில் உள்ள ஒரு சமையலறையில் இருபது கேஸ் சிலிண்டர் வெடித்து தீ ஏற்பட்டதே இந்த மிகப்பெரிய தீ விபத்துக்கு காரணம் என கூறப்படுகிறது. மேலும் அதிகாரிகள் கூறுகையில், கட்டிடத்தில் சுமார் கேரளா மற்றும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் உட்பட நூற்றி தொண்ணூத்தைந்து பேர் தங்கியிருந்ததாகவும் அவர்கள் அனைவரும் ஒரே நிறுவனத்தில் பணிபுரிந்ததாகவும் கூறியுள்ளார்கள். அவர்களில் சிலர் தீயிலிருந்து தப்பிக்க கட்டிடத்தின் ஐந்தாவது மாடியிலிருந்து குதித்து இறந்ததாக கூறப்படுகிறது. இந்த குவைத் துயர சம்பவம் குறித்து விவாதிக்க இன்று காலை பத்து மணிக்கு மாநிலத்தில் சிறப்பு அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் இறந்தவர்களின் உடலை சொந்த நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்படும். தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல் விரைவில் இந்தியா கொண்டுவரப்படும் என இந்திய துறை இணை அமைச்சரான கீர்த்தி வர்தன் சிங் தெரிவித்துள்ளார். விமானப்படை விமானத்திற்கான ஏற்பாடுகள் செய்துள்ளதாகவும் டிஎன்ஏ பரிசோதனை மற்றும் முடிவுகள் காரணமாக சிறிது தாமதம் ஏற்படலாம் என்றும் கூறியுள்ளார். இதனிடையே மீட்புப் பணிகளை ஒருங்கிணைக்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று உயர்மட்ட கூட்டம் நடைபெற்றது. மீட்பு பணிகளை ஒருங்கிணைக்க இந்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் இன்று காலை குவைத் செல்வார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு மத்திய அரசு இரண்டு லட்சம் நிவாரணம் அறிவித்துள்ளது. பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து இந்த தொகை ஒதுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் குவைத்தில் ஏற்பட்ட இந்த துயர சம்பவத்திற்கு சவுதி அரேபியாவின் மன்னர், இளவரசர் மற்றும் கத்தார் அமீரும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார்கள். அதேபோன்று குவைத்தின் இளவரசர் மற்றும் அமீரும் தங்கள் இரங்கலை தெரிவித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.